Hello friends, welcome back to Divyakirubhaa Channel. இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன அப்படிங்கிறதும், சிவபெருமானுக்கு திருவாதிரை நட்சத்திரம் உகந்தது என்று சொல்லப்படுவதற்கான காரணம் என்ன என்பதையும் ஒரு புராண கதையின் மூலமாக உங்களுக்கு விளக்கமான பதிவாக கொடுத்துருக்கேன். பதிவு முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என்ற மரியாதையுடன் அழைக்கப்படுவது இரண்டே இரண்டு நட்சத்திரங்கள் தான். ஒன்று திருவோணம், மற்றொன்று திருவாதிரை. திருவோண நட்சத்திரம் மகாவிஷ்ணுவுக்கு உரியது. திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்குரியது. ஆதியும் அந்தமும் அற்ற எம்பெருமான் சிவபெருமானுக்கு திருவாதிரை நட்சத்திரம் எப்படி உரியதாகியது? திருவாதிரை என்ற சொல்லுக்கு ஆருத்ரா என்ற பொருள் உண்டு. ஆருத்ரா என்றால் நனைதல் என்று பொருள். இறைவனுடைய அருள் மழையில் கருணையில் நனையும் சிறப்பான நாள் தான் இந்த ஆருத்ரா தரிசனமான நாள். பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நன்னால தான் நம்ம ஆருத்ரா தரிசன நாளாக கொண்டாடுறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழு மார்கழி மாதம் பதினொன்றாம் நாள் ஆருத்ரா தரிசன நாளாக கொண்டாடப்படுகிறது. ராமருக்கு ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம், கிருஷ்ணருக்கு ரோஹிணி, முருகப்பெருமானுக்கு விசாகம். இவையாவும் அவரவர் பிறந்த நட்சத்திரத்தை குறிப்பதாக சொல்லப்படுது. ஆனால் பிறப்பே எடுக்காத சிவபெருமானுக்கு திருவாதிரை நட்சத்திரம் மிகவும் உகந்தது என்று ஆண்டுதோறும் மாதந்தோறும் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கான புராண கதையை பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் சேந்தன் என்ற ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து வந்தார். அவர் சிதம்பரம் அருகே உள்ள ஒரு சிற்றூரில் வாழ்ந்தார். அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவளித்து பின் தானும் தன்னுடைய மனைவியும் உணவு உண்பதை வழக்கத்தில் கொண்டிருந்தார். இப்படி இருக்க ஒரு நாள் அதிகமாக மழை பொழிவு ஏற்பட்டதால் விறகுகள் அனைத்தும் ஈரமாயின. அதனால் அன்று அவரால் விறகு விற்க முடியவில்லை. விறகுகள் விற்பனை செய்தால்தானே இவருக்கு வருமானம் என்பது கிடைக்கும். அதனால் விறகும் விற்கப்படவில்லை, இவர்கிட்ட வருமானமும் இல்லை. அப்போ தன்னிடம் எந்த பணமும் இல்லையே, வரக்கூடிய சிவனடியாருக்கு என்ன உணவளிப்பது என்ற குழப்பத்தில் வருத்தத்தில் இருந்தபோது சேந்தனாரினுடைய மனைவி வந்து தன்னுடைய வீட்டில் அரிசி மாவும் காராமணி பயிரும் கொஞ்சம் வெல்லமும் இருக்கு, இதை மூன்றையும் பயன்படுத்தி ஒரு களியாக தயார் செய்து வீட்டை தேடி வரக்கூடிய சிவனடியாருக்கு உணவாக அளிக்கலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சேந்தனுடைய மனைவி கூறுகிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வீட்டின் கொல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த காய்கறி செடியிலிருந்து ஏழு வகையான காய்கறிகளை பறித்து அதை ஒரு கூட்டாக, அதாவது ஒரு தாளகமாக தயாரித்து களியையும் தாளகத்தையும் வரக்கூடிய சிவனடியாருக்கு கொடுக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள்.
நேரம் சென்று கொண்டே இருக்கிறது. இரவு பொழுதும் நெருங்கிவிட்டது. எந்த ஒரு சிவனடியாரையும் இவர்கள் பார்க்கவில்லை. இவர்களும் உணவு அருந்தவில்லை. ஏனென்றால் சிவனடியாருக்கு உணவு கொடுக்காமல் தாங்கள் உணவு எடுத்துக்கொள்வதில்லை என்பதை வழக்கத்தில் வைத்திருந்தார். இந்த பக்தனுடைய பக்தியை பார்த்து சிவபெருமானே சிவனடியாராக வேடம் பூண்டு சேந்தனுடைய வீட்டின் முன்பு தோன்றி தனக்கு பசி எடுப்பதை தெரிவிக்கிறார். சேந்தனும் சேந்தனுடைய மனைவியும் இந்த சிவனடியாரை இன்முகத்தோடு வரவேற்று தாங்கள் தயார் செய்து வைத்திருந்த களியையும் தாளகத்தையும் அந்த சிவனடியார் உண்பதற்கு கொடுக்குறாங்க. சிவனடியாரும் இன்முகத்தோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொண்டு தான் அடுத்த வேளை உணவுக்காக இன்னும் கொஞ்சம் களி வேணும்னு கேட்டு களியையும் மீண்டும் களியை வந்து பெற்றுக்கொண்டு சேந்தனுடைய வீட்டிலிருந்து அந்த சிவனடியார் விடை பெறுகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவனடியாராக சிவபெருமான் வந்து சேந்தனுடைய வீட்டில் அந்த களியையும் தாளகத்தையும் உண்ட அந்த திருநாள் தான் இந்த மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நன்னாள். அதனால தான் இன்றளவும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று இந்த களியும் தாளகமும் சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. மறுநாள் காலை இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலை வந்து அந்த அர்ச்சகர் வந்து கோயில் நடை திறக்கும் பொழுது வழியெல்லாம் களி சிந்தி கிடப்பதை பார்த்திருக்கிறார். அந்த நடராஜர் சன்னதியிலையும் சரி நடராஜருடைய வாயிலையும் சரி களி ஒட்டி கொண்டிருப்பதை பார்த்திருக்கார். அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகரும் அந்த கோயில் நிர்வாகிகள் அனைவரும் நேற்று இரவு இந்த நிலையில் இல்லையே, ஏன் இப்பொழுது வழியெல்லாம் களி சிந்தி கொண்டிருக்கிறது என்று அந்த களி சிந்தி கொண்டிருந்த அந்த இடத்தை நோக்கி நடந்து வருகிறார்கள். அது சேந்தனுடைய வீட்டை வந்து அடைந்தது. அப்பொழுது அங்கே விசாரிக்கும் பொழுது நேற்று நடந்த நிகழ்வை சேந்தன் அவர்கள் அந்த கோயில் அர்ச்சகர், நிர்வாகி, ஊர் மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லும் பொழுதுதான் சேந்தனுடைய பக்தி எவ்வளவு சிறப்பானது என்பதை அனைவருமே அறிந்து கொண்டார்கள். சேந்தனுடைய பக்தி எவ்வளவு சிறப்பானதாக இருக்கிறது என்றால் சிவபெருமானே சிவனடியாராக வந்து உணவு உண்டு சென்றிருப்பார் என்பதை அனைவரும் வியந்து அன்று முதல் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிவபெருமானுக்கு களியும் தாளகமும் நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. சிவபெருமான் அபிஷேக பிரியர், திருமால் அலங்கார பிரியர் என்பது நமக்கு தெரியும். பல்வேறு வாசனை வஸ்துக்களை வைத்து சிவபெருமானை அபிஷேகம் செய்து அவரை குளிர்விப்பது அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். சிவபெருமான் தன்னை விட தன்னுடைய அடியவர்கள் சக்தி மிக்கவர்கள் என்பதை இந்த உலகிற்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு திருவிளையாடல்களை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார். திருவிளையாடலை நிகழ்த்துவதற்கு சிவபெருமானுக்கு இணையானவர் யாருமே இல்லைன்னு சொல்லலாம்.
அந்த அளவுக்கு தன்னுடைய பக்தர்கள் எந்த அளவுக்கு சிறப்பானவர்கள், தன்னுடைய அடியவர்கள் எந்த அளவுக்கு சிறப்பானவர்கள் என்பதை இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு திருவிளையாடல்களை அனுதினமும் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார். சிவபெருமானே வாக்கு கொடுத்திருக்கிறார், தன் அடியவனுக்கு அடியவனாக இருப்பேன் நான் என்று. அதனால நம்ம சிவபெருமான முழு நம்பிக்கையோட இந்த ஆருத்ரா தரிசனம் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் மனதுருகி அவருடைய திருக்கமல பாதங்களை பற்றி கொண்டு நமக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் இந்த இறைவன் நம்முடனே இருக்கிறார் என்பதை உணர்ந்து நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டையும் நம்ம வாழ்க்கையும் கடந்து வரும் பொழுது நிச்சயமாக நல்லதே நடக்கும் என்பது உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.